ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இல்ல இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான்.
இந்த ஊழல் ஊழல் விஷயம் பாருங்க, இன்னைக்கு அம்பலமாயிடுச்சு. இனி எப்படி நீங்க ஊழலை பத்தி பேசுவீங்க? நீங்க அதிமுக ஊழல்னு பேச முடியாது, திமுக ஊழலை பத்தி பேச முடியாது, நான் சுத்தமான அரசு ஆட்சியை கொடுப்பேன்னு சொல்ல முடியாது, நான் ஊழல் பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியாது. இருக்கு எல்லாமே இதில் அடங்கிச்சு. என்ன பண்றாரு சொன்னா, ஒரு பில்டப் பண்ணி ஊழல் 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 அப்படின்னு சொன்னா அதை எதிர்க்க வேண்டியதா இல்லைன்னு சொல்ல. அதை நீ எப்படி எதிர்ப்ப? நூறு ரூபாய் டிக்கெட்டு ஆயிரம் ரூபாய்க்கும், இருநூறு ரூபாய் டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்து நீ நூறு கோடி இருநூறு கோடி சம்பாதிச்சுட்டு உட்காந்துருக்க. என்னைக்காவது ஒரு அறிக்கை நீ Vijay வந்து என்னுடைய ரசிகர்கள் யாருமே நூறுரூபா டிக்கெட்டு நூறுரூபா கொடுத்து தான் வாங்கணும், இரநூறுபா டிக்கெட்டு இரநூறுபா கொடுத்து தான் வாங்கணும், ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து யாருமே வாங்கக்கூடாது, என் திரைப்படத்தை அப்படி வாங்கி பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காப்புல இல்லையே. ஒரு பாட்டுக்கு நூறு இரநூறு கோடி, அப்போ நூறு இரநூறு கோடி இவருக்கு கொடுக்குறாங்கன்னு சொன்னா விநியோகஸ்தர் என்ன பண்ணுவாங்க? இரநூறு கோடி இவருக்கு கொடுத்தா அவன் நானூறு கோடி சம்பாதிக்க பார்ப்பான். அவன் என்ன பண்றான், நூறுரூபா டிக்கெட்டு ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்போ இதை கண்கூட நீ பார்த்துட்டு தானே இருக்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு. அப்போ உனக்கு தேவை காசு, உன் ரசிகர்கள் எப்படியான நாசமா போகட்டும். அப்போ அந்த ரசிகர்களை வந்து முதலீடா வச்சுதான் இதுவரையிலும் பல ஆயிரம் கோடியை சம்பாதிச்சு உள்நாடு வெளிநாடு முதலீடு பண்ணி ஜாலியா இருக்க. இப்ப அரசியல் இறங்கி கூட அதே ரசிகர்களை முதலீடு ஆக்க பார்க்கறேன். இவ்வளவுதான் யதார்த்தமா பேசணும்னா இவ்வளவுதான். இதுல வந்து டைலாக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வந்து சினிமாத்துவமான டைலாக், தமிழக மக்கள் என்னைக்குமே ஏத்துக்க மாட்டாங்க. ஊடகத்தை சந்திக்க மாட்டேன்றாரு. அவங்க ஆளுங்க வந்து ஊடகத்துல வந்து பேசினா கூட கேள்வி கேட்டா கூட பதில் சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கே பாருங்க, தம்பி நிர்மல் குமார் சொல்றாரு, ரெண்டே மணி நேரத்துல பத்தாயிரம் விண்ணப்பங்கள் வந்து போயிடுச்சுன்றாரு. எல்லா பசங்க சினிமா டிக்கெட் நினைச்சு வாங்கிட்டு போயிட்டாரு மாதிரி. தேர்தல் என்பது என்ன சாதாரணமானது இல்லை. அதை பெருமையா பேசுறாரு நிர்மல்குமார். உண்மையிலே அந்த கட்சியில ஓரளவுக்கு அரசியல் தெரிஞ்சவர் நிர்மல்குமார். ஏற்கனவே பாஜக இருந்தார், அதுக்கப்புறம் வந்து அதிமுக இருந்தார், நீண்ட காலமா ஒரு அரசியல்ல இருக்கார், ஏதோ ஒரு இதுல வடதோ இடத்தோ இருக்காரு.
அதிமுக.
அப்ப அவரே சொல்றாரு, ரெண்டு மணி நேரத்துல பத்தாயிரம் விண்ணப்பங்கள் வந்து விற்பனை ஆயிடுச்சு, இது மிகப்பெரிய சாதனைன்றாரு. இது உண்மையில சினிமா டிக்கெட் இல்ல, வாங்கிட்டு போய் படம் பார்த்துட்டு போறது இல்லைங்களா? ஒரு தேர்தலில் நிக்கிறேன்னா ஒரு தொகுதியில எவ்வளோ பூத்துகள் இருக்கு அப்படின்றது ஒரு, ஏன்னா அவன் வந்து வேட்பாளர் நான் இந்த தொகுதியில் நிக்கிறேங்க அப்படின்னு சொல்றான்னா அந்த தொகுதியை பத்தி அவன் அறிஞ்சு இருக்கா இல்லைங்களா? எத்தனை பூத்துகள் இருக்கோ அந்த பூத்துகளை எந்தெந்த வாக்கு வங்கி எப்படி எப்படி இருக்கு, யார் யாருக்கு அதிகமான வாக்கு வங்கி இருக்கு, திமுக அதிகமான வாக்கு வங்கி இருக்கா, இல்லை காங்கிரஸுக்கு அதிகமான இருக்கா, பாஜகவுக்கு இருக்கா, அதிமுகவுக்கு இருக்கா அப்படின்ற இதெல்லாம் வந்து ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு வேட்பாளர் உங்ககிட்ட வந்து ஒரு வேட்புமனு வாங்குறாங்க அப்படின்னா அதுல ஒரு நூறு பேர் வாங்குறாங்க, இல்லை ஒரு ஐநூறு பேர் வாங்குறாங்க, அதுல நீங்க ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் செலக்ட் பண்றீங்கன்னா ஓகே. ஏதோ நான் வந்து சினிமா டிக்கெட் விற்கிற மாதிரி பத்தாயிரம் இது வச்சு ஒரே நாள்ல ரெண்டு மணி நேரத்துல காலி ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் என்ன பில்டப் வச்சுன்ற நான்.